ஆக்ஷன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிருபாகரன், டைமண்ட் ரியால்ட்டியோட கோ ஃபவுண்டர். நம்ம நிறுவனம் வந்து சென்னையில் தாம்பரத்தில் அமைஞ்சிருக்குது. நம்ம நிறுவனம் வந்து ஒரு இருபது வருட அனுபவத்தோடு நம்ம லேஅவுட்ஸ்லாம் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நிறுவனத்தில் எந்த ஒரு சேல்ஸுமே நம்ம டைரெக்டாக பண்ணாமல் நிறைய பேரோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும். நிறைய பேர் வந்து இப்போ ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிடாதா, வாழ்ந்துடலாமான்னு சொல்லி நிறைய ஏக்கத்தோடு இருக்கிற ஒரு மக்களுக்கு நம்ம நிறுவனம் ஒரு துணையாக நிற்கும். நம்ம கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு அசோசியேட்ஸ் நம்மகிட்ட வந்து பயணிக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையில் டைமண்ட் ரியால்ட்டி வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட டைமண்ட் ரியால்ட்டிக்கு வந்த பிறகு வாழ்க்கையோட தரம், வாழ்க்கையோட மதிப்பு எல்லாமே கூடுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. நம்மக்கிட்ட ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணாமல் மாதம் மாதம் லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் எல்லாமே நம்ம க நம்ம கம்பெனியில் இருக்கிறவங்க எத்த அத்தனை பேருமே வந்து அனுபவம் உள்ள ரியல் எஸ்டேட் அனுபவம் உள்ளவங்களாம் நாங்கள் கூப்பிடுறதில்லை. அனுபவஸ்தருங்க உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி எதுவுமே ரியல் எஸ்டேட்டை பற்றி தெரிய வேண்டாம், இந்த வியாபாரத்தை பற்றி எந்த ஒரு அனுபவமும் வேண்டாம். ஆனால் ஒரு ஒரு வெள்ளை பேப்பராக வந்தால் போதும், உங்களை எல்லாமே நம்ம வந்து மோல்ட் பண்ணி பிஸ்னஸ் பற்றி ஃபுல்லாக சொல்லி கொடுத்து இது மூலமாக லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற வாய்ப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம எந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயுமே வந்து ஃபோன் நம்பர், எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில், கம்பெனியோட டீட்டெயில் எதுவுமே இருக்காது. இது எல்லாம் மக்கள் உங்களுக்காக தான் நம்ம வந்து இந்த பிஸ்னஸே வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் எல்லாம் பயன்படையணும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து மாதம் வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இவங்களோட நிலைமை மாறணும் அப்படின்னா ஏதாயிலும் புதுசாக செஞ்சால் தான். இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து சம்பளம் இன்றைக்கி வந்து இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து வருமானம் இல்லை, வியாபாரமும் ஒரு வேலையும் இல்லாமல் இல்லை, எல்லாரும் ஒரு ஒரு துறையில் இருக்காங்க. ஆனாலும் அந்த துறையில் இருக்கும்போதே பார்த்தா நிறைய வந்து கமிட்மெண்ட்ஸ், அதாவது மந்த்லி ஆச்சுன்னா ஸ்டார்ட் ஆச்சாலே இஎம்ஐ கமிட்மெண்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ பழைய வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நம்ம அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்குன்றது ஒரு ஒரு கனவாகவே போயிடுது. அப்போது இன்றைக்கி நம்ம குழந்தைகளோட எதிர்காலம், நம்மளோட தேவைகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து வளர வளர வந்து எல்லா விலைவாசியும் ஏறிட்டு போகுது. ஆனால் நம்ம சம்பள உயர்வுன்றது ஒரு வருஷத்துக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படி தான் கிடைக்குது. அப்போ இன்றைக்கி நம்ம கம்பெனியில் வந்து ஒரு வாரத்திலேயே வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சவங்க இருக்காங்க, ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சவங்க இருக்காங்க, மூணு மாதம் சம்பாதிக்க ஆரம்பிச்சவங்க இருக்காங்க. எல்லாம் வந்து ஆயிரம், அதாவது ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்தை ஒரு எட்டாக்கனியாக பார்த்தவங்க இன்றைக்கி ரெண்டு லட்சம் மூணு லட்சன்றது வெரி ஈஸின்ற அளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது இதில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நான் கேட்கல. உங்கள் டைமை காசாக்குங்க. உங்கள்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் நம்மளுக்கு கிடையாது. நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய மக்களை உருவாக்குவோம், நிறைய மக்களோட வாழ்க்கை தரத்தை மாற்றுவோம். ஏன்னா இன்றைக்கி ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் எல்லா ரியல் எஸ்டேட்லேயும் வந்து அவங்கள ஓனாக வந்து விளம்பரம் கொடுத்து அவங்கள விளம்பர செலவுலாம் எதுவுமே இல்லாமல் நான் டேரெக்டாக உங்களை வச்சு பண்ணும்போது அந்த விளம்பர செலவு நாங்கள் மிச்சப்படுத்தி நம்ம கம்பெனி மூலமாக எக்கச்சக்கமான பேர் இன்றைக்கி இந்த இடம் வாங்கியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையிலையும் வந்து இன்றைக்கி நம்ம வந்து கொடுக்குற ஒரு இன்சென்டிவ் ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் செலவு கூட அவங்களுக்கு போயிடும். ஆனால் நம்மக்கிட்ட வாங்குறவங்க அது ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நாளைக்கு கோடிகள் போகும்போது அது வந்து அவங்க தான் பணம் அடைய போகிறாங்க. அப்போது நம்ம மக்களுக்கு நன்மை செய்கிறது மூலமாக தான் நமக்கு வருமானம் வருதுன்றதையும் நம்ம உணர்த்தி அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்தி அவங்க லைஃப், அவங்க குடும்பம், அவங்களுக்கு என்னென்ன தேவை, எல்லா விஷயங்களுக்கும் பணம் ஒரு முக்கியமான ஒரு பொருள். தொண்ணூறு சதவீதத்தில் உள்ள பிரச்சனைகள் பணத்தை வச்சு நம்ம சால்வ் பண்ண முடியும். பத்து சதவீத பிரச்சனைகளுக்கு வந்து நம்மளுக்கு பொறுப்பு கிடையாது. ஆனால் கடவுள் நம்மளுக்கு எல்லா வாய்ப்புகளும் கொடுத்து இந்த நிறுவனத்து மூலமாக நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு உண்டான எல்லா வழிகளும், நல்ல ஒரு நிறுவனத்தில் எல்லா ஆஃபீஸு, ஆஃபீஸ் அட்மாஸ்பியர், நம்ம கொடுக்குற ப்ராப்பர்ட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னையில் நம்ம கொடுக்குற இடங்களில் நல்ல ஒரு மெயினான லொக்கேஷன், ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற ரேட்டில் வேறு யாரும் வந்து அந்த இடத்துல காம்பன்சேட், நம்ம கூட காம்படிட்டிவ் யாருமே கிடையாது. நம்ம கொடுக்குறது நமக்கு நிகர் நாமளே என்ற ஒரு நிறுவனத்தை பண்ணிகிட்ருக்குறோம். இது மூலமாக நிறைய அசோசியேட், அதாவது உங்களை நோக்கி யாராவது வந்தாலும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. நம்ம ஃபோன் பண்ணால் கூட வந்து எல்லாமே வந்து ஏதோ ஒரு அபாயம் பண்ணி நினைக்காங்க நினைக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இது வந்து உங்களுக்கு நம்ம கம்பெனி மூலமாக எந்த ஒரு மனுஷனும் இன்றைக்கி வந்து தான் கஷ்டத்தை சொல்லும்போது அதுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. உங்களுக்கு வந்து வாங்க, உங்களுக்கு ஒரு விடுதலை இருக்குன்னு சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாம் வந்து தன்னோட தன்னோட கதையை ஓட்டுறதுக்கே இன்றைக்கி பெரிய விஷயமா போயிட்டுருக்குது. அப்படி இருக்கும்போது கடவுள் எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நம்ம வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷம் அனுபவத்தை உங்களுக்கு சொல்லி நீங்கள் வாங்க, இப்படி சம்பாதிக்கலாம், இது மூலமாக நிறைய விஷயங்கள் நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் மோட்டிவேட் மட்டும் கிடையாது, கூட இருந்து அந்த பிஸ்னஸ் பண்ண எல்லா சப்போர்ட்டும் நான் பண்ணித்தரோம். நம்பி வாங்க, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேண்டாம். அதாவது நமக்கு இந்த கம்பெனி மூலமாக இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றத்தையும் பார்க்க முடியும். ஒரு பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், எல்லாம் கனவோடு போகணும். நமக்கு பெரிய நம்ம குழந்தைகளோட எதிர்காலம், நம்ம எதுக்காக கஷ்டப்படுறோம்னா நம்மளுக்காக இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற குடும்பம், நம்மளை நம்பி இருக்கிற மனைவி, நம்மளை நம்பி இருக்கிற குழந்தை, இவங்களோட வாழ்க்கைக்காக தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம் தினந்தோறும். இன்றைக்கி திண்டிவனத்துலேருந்து சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரே ட்ரெயின் வந்து அவ்வளோ ஃபுல்லாக வருது. அரக்கோணத்துலேருந்து சென்னையில் அவ்வளோ ஃபுல்லாக வருது. எல்லா வாகனங்களும் ரோட்டில் இயங்குற வாகனம் எல்லாமே வந்து ஏதாவது வாழ்க்கையில் கிடைச்சிடாதா, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சிட மாட்டோமான்னு சொல்லி ஏக்கத்தோடு மக்கள் ஓடிட்டு இருக்காங்க. இந்த ஏக்கத்தை உணர்ந்தவனில் ஒருவனாக நானும் இருந்து சொல்கிறேன், உங்களோட வாழ்க்கைக்கு உண உங்களோட வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு நிறைய வாய்ப்புகளை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் எங்கள் வியாபாரத்து மூலமாக. இதில் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இன்றைக்கி ரியல் எஸ்டேட், இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்க அதிகமாக சம்பாதிச்சானா இல்லை ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க அதிகமாக சம்பாதிச்சாங்கன்னு பார்த்தாங்கன்னா இன்றைக்கி வியாபாரம் பண்ணுறவங்க தான். இன்றைக்கி இந்த இவர் இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு, இவர் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, இவர் வந்து பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி பெரிய ஒரு எடுத்துக்காட்டு கிடையாது. ஆனால் அதே இது ஒரு வியாபாரம் பண்ணாருப்பா, இவர் பிஸ்னஸில் நல்லா சக்ஸஸ் பண்ணி இன்றைக்கி பெரிய லெவலில் போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதில் வந்து இன்றைக்கி சிறந்தது பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட் எல்லாரோட இது வந்து ஒரு படிப்பு, எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு வந்து இந்த தகுதியில் அந்த தகுதி இல்லைன்னு சொல்லி நீங்களும் உங்களுக்குள்ள நெகட்டிவ் பண்ண வேண்டாம். எதுவுமே இல்லைனாலும் வாங்க. நீங்கள் வந்து கரியாக வந்தால் கூட உங்களுக்கு வந்து வைரமாக மாற்றக்கூடிய நம்ம டைமண்ட் ரியாலிட்டி உங்களுக்கு துணை நிற்கும். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாரையும் நான் வந்து அப்படி அப்படி அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணி எல்லாருடைய ஆலோசனையும் நம்ம வந்து ஒரு அடுத்தவங்களுக்கு எப்படி உருவா உருவாக்க முடியும், எப்படி எதை கொண்டு எப்படி சேர்க்கலாம், அவங்களை எப்படி சம்பாதிக்க வைக்கிறன்றதை பற்றி இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பற்றியே ஒரு நினைப்போட இந்த நிறுவனம் இயங்கிட்டு இருக்குது. நம்ம கம்பெனியில் உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் பார்க்குறதுக்கு எல்லாம் எப்படி பார்க்கணும், எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாமே ட்ரைனிங் ஏ டு Z உங்களுக்கு நான் சொல்லித்தரோம். நீங்கள் உங்களோட டைமை எப்படி பயன்படுத்தணும், ஒன்று பார்ட் டைமாக பண்ணுறேன்னு சொல்லி வரலாம், இல்லை ஃபுல் டைமாக நாங்கள் இருக்கோம் சார், எனக்கு இது வாய்ப்பை நீங்கள் கொடுங்க, இது மூலமாக நான் வந்து எல்லா விஷயம் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். எதுவும் இனிமேல் இன்னையோட இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் இனிமேல் தலைமுறைன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து கூறி நம்மளோடு இணைந்து வியாபாரத்தில் பலப்பட்டு உங்களோட வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கிடுங்க. உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலம், உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு எல்லாரோட தேவையும் சந்திக்க நீங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஆதாரமாக வரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.